இல்லை
ஏன்னா உங்களுடைய கட்சியினுடைய உங்களுடைய பழைய தாய்க்க தாய் இயக்கத்தை சேர்ந்த தலைவரின் மகனும் அந்த போட்டியில் இருக்கிறாரு, அதனால கேட்குறேன்.
இல்லை இது இல்லை இல்லை இது வந்து அதாவது இல்லை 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 இது என்னை பொறுத்தவரையில் போட்டியில் இருக்கின்ற அனைவருமே அதற்கு தகுதியானவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இன்க்ளூடிங் Anbumani.
எல்லாமே தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் இனத்திற்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழர்களாக பல்வேறு போராட்டங்களை நடத்திய இயக்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அடுத்த கட்டத்தில் இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சராக இருக்கிறாங்க, அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு சொல்லி தான் மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க. அது விவாதத்துக்கே போக வேண்டியதில்லை. ஐந்து முறை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சருக்கு இருப்பதற்கான வாய்ப்பை தமிழக மக்கள் திமுகவின் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் இதில் வந்து தகுதி இல்லாதவர்கள் யாரும் இங்கு தகுதிக்கு வர ஆசைப்படவில்லை. தகுதிகள் இருக்கிறது. அவர்கள் அவர்கள் இந்த நாட்டின் குடிமகனாக இருப்பது தான் தகுதி, வாக்கு இருப்பது தான் தகுதி. அது இவங்க எல்லாருக்குமே இருக்குது. அந்
டாக்டர் Anbumani அவர்களுக்கு Ramadoss அவர்களின் மகன் என்பதை தாண்டி வேறு என்னென்ன தகுதியில் இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற முறையில்?
இல்லை, Anbumani அவர்களை பொறுத்தவரையில் நான் அவரோடு நெருங்கி பழகியது, அவரோடு நான் இருந்து பணியாற்றியது. அந்த அடிப்படையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக மருத்துவர் டாக்டர் Anbumani அவர்கள் இருந்தபோது நான் அவருடைய அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறேன், அவரோடு பயணித்திருக்கிறேன். அவர் அந்த துறையை அவர் கையாண்ட விதம், அவர் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தபோது அந்த நுணுக்கங்கள் அத்தனையும் தெரிந்து கொண்டு அந்த துறையினுடைய அதிகாரிகளையும் அந்த துறையும் அவர் கையாண்ட விதம், தமிழ்நாடு உள்பட இந்தியாவின் பல மாநிலத்தில் மருத்துவம் சார்ந்த துறை மேலோங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய பங்காற்றினார் என்பது அது எவராலும் மறுக்க முடியாத ஒரு கருத்து. நான் Ramadoss ஐ எதிர்க்கலாம், Anbumani எதிர்க்கலாம், அது என்னுடைய தனிப்பட்ட அரசியல் விமர்சனம். ஆனால் கிடைத்த அந்த பதவியை ஐந்தாண்டு காலத்தில் இந்த மக்களுக்காக, இந்த மக்களின் முன்னேற்றத்திற்காக, இந்த மக்களின் மறுவாழ்வுக்காக மிக சிறப்பாக அவர்கள் பங்காற்றியிருக்கிறார். இது யாராலையும் மறுக்க முடியாது. அது நானே கூட நாளைக்கு Anbumani அவர்களை எதிர்த்து தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தாலும் கூட, நான் நாளைக்கு Anbumani நானும் எதிரெதிராக போட்டியிட்டாலும் கூட அவர் அதை செய்திருக்கிறார். ஆனால் அதை விட அதிகமாக வேல்முருகன் ஆகி நான் செய்வேன், எனக்கு வாக்களிங்கள் என்று கேட்பேனே தவிர அவர் அப்படி எதுவுமே செய்யலை.
சார்
அவர் அஞ்சு வருஷம் மத்திய மந்திரியாக போய் டெல்லியில் தூங்கிட்டு தான் வந்தார். ஏன்னா பல மந்திரிகள் இங்கேருந்து போய் டெல்லியில் தூங்கிட்டு தான் வந்தாங்க. விமானத்தில் போவாங்க, தூங்கிக்கிட்டு இறங்குவாங்க, அங்கே நல்லா சொகுசு பங்களா இருக்கும், தூங்கியிருப்பாங்க, திரும்ப இங்கே வந்து இறங்குவாங்க.
சார் அந்த மாதிரி அவர் இல்லை சார், Anbumani இல்லை சார்.
அவர் இல்லை.
நான் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் கூட தொடரலாம். உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இந்த தேர்தலில் நீங்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள்? தனித்து போட்டியிடப் போகிறீர்களா? இந்த தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அணி மாற விரும்பவில்லை, AIADMK வை ஆதரிக்கப் போகிறீர்களா அல்லது தனித்து போட்டியிடப் போகிறீர்களா?
இல்லை, அதிமுக வந்து ஒருவேளை நான் கேட்குற இடங்கள் தரவில்லை என்று சொன்னால் நீங்கள் எங்களை ஆதரியுங்கள் என்கிற கோரிக்கை எனக்கு வந்திருக்கணும், அது வரல. இடங்கள் ஏதாவது குறைத்து கொடுக்குறோம், நீங்கள் எங்களோடு இருங்கன்னு சொல்லியிருக்கணும், அதுவும் வரல. அல்லது நான் சொன்ன மாதிரி தமிழ் சமூகம் சார்ந்து நான் வைத்த என்னுடைய சேலம் மாநாட்டு தீர்மானமான பூரண மதுவிலக்கு, ஆனால் இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்தாங்க பொதுக்கூட்டத்தில், பேர் விடுதலை, இதுமாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை முன்வைத்து நீங்கள் சொன்ன இந்த கோரிக்கைக்கெல்லாம் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்ல போகிறோம், இல்லை இப்போ இதையே செய்ய போகிறோம், நீங்கள் எங்களை ஆதரிங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ அந்த மாதிரியான எந்த ஒரு சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி எதுவுமே இல்லை. அதனால தான் நான் கூட்டத்திலேருந்து வெளியேறிட்டேன். இப்போது என்னை நம்பி வந்திருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களை காப்பாற்ற வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அப்போது பதினஞ்சுக்கு மேற்பட்ட முன்னணி தலைவர்கள் வந்தார்கள், பல மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஒரு ஐந்து பேர் என்னை நம்பி வந்தார்கள். ஆக இவர்களையெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறது.
ஆதலால் இந்த கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக சீட்டு கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், சட்டப்பேரவை உறுப்பினருக்கு வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு செல்வதற்கான சூழல் இல்லை என்று சொன்னாலும், என்னுடைய நோக்கம், நான் போராடுகிற இந்த போர்க்குணம் இந்த இனத்திற்கானது, இந்த மண்ணுக்கானது, இந்த மக்களுக்கானது என்பதை உணர்ந்த நல்ல உள்ளங்கள் என்னோடு இருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் கூட என்னோடு இருந்து இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக போராடுவார்கள், களமாடுவார்கள். என்னுடைய அந்த வேண்டுகோளை, இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கின்ற என் கட்சியினுடைய தொண்டர்களும் கண்டிப்பாக எனக்கு பின்னால் இருப்பார்கள். இது எனக்கு ஒரு சோதனையான காலகட்டம் என்று கூட
You mean இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிட போவதில்லை?
இல்லை நான் சொல்ல வரேன், அப்படி நான் சொல்ல வரல.
ம்
இது எனக்கு ஒரு சோதனையான காலகட்டமாக அமைந்திருந்தாலும் கூட இந்த சோதனைகளையே சாதனைகளாக ஆக்கக்கூடிய ஆற்றலும் அதற்கான ஆளுமையும் அதற்கான தன்னம்பிக்கையும் வேல்முருகனுக்கு இருக்கிறது என்பதை நான் திடமாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் என் கட்சியினுடைய ஆயிரக்கணக்கான முன்னணி தொண்டர்கள், பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்டி கருத்தை கேட்டிருக்கிறேன். கட்சியினுடைய நன்மைக்காகவும் எதிர்கால தமிழ் சமூகத்தின் நன்மைக்காகவும் நீங்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த முடிவு என்பது முற்றுமுதலுமாக தேர்தலை புறக்கணிக்கிற முடிவாக இருக்காது, கண்டிப்பாக தேர்தலில் போட்டியிடுகிற முடிவாக இருக்கும். எத்தனை இடங்களில் போட்டியிடுவது, யார் யார் போட்டியிடுவது என்பதில்தான் எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது.
எத்தனை எத் எத்தனை இடங்கள் யார் யாரோடு போட்டி என்பதை நிச்சயமாக நீங்கள் பின்னர் அறிவிக்கலாம். யாரோடு இணைந்து என்பதை இப்பொழுது அறிவிக்க முடியுமா அல்லது தனித்து போட்டியா?
அதாவது எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருமே தயவு செய்து அண்ணா, நாம் இந்த இனத்திற்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக போராடுகிறோம், சீட்டுக்காக போராடவில்லை. சீட்டை பெற வேண்டும் என்பதற்காக நம் கட்சி தொடங்கவில்லை. அது ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு வழிமுறை. ஆக அந்த அடிப்படையில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்கள் சுயமரியாதைக்கு பங்கு வருவது போலோ அல்லது நம்முடைய கட்சி ஒரு பேசுபொருளாக்கப்படுகின்ற ஒரு கட்சியாக வந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் இந்த ரெண்டு சீட்டு, ஒரு சீட்டு, மூணு சீட்டுக்காக இனி யாரிடம் போய் நீங்கள் பேரம் பேச வேண்டாம் என்கிற கருத்தை தான் என்னுடைய கருத்து.
ஸோ
இந்த கருத்தை தான் என் கட்சியினுடைய பெரும்பான்மையான தொண்டர்களும் பிரதிபலித்திருக்கிறார்கள். இனி AIADMK தலைமையோடு இருந்தோம், அங்கிருந்து நமக்கு உரிய மதிப்பளிக்கப்படும் என்று நம்பியிருந்தோம், காத்திருந்தோம். அங்கு எந்தவித அதற்கான முன் முயற்சிகளும் அல்லது அதற்கான முன்னேற்றமும் தெரியாத காரணத்தினால் கண்டிப்பாக தேர்தலில் ஒரு அரசியல் கட்சி போட்டியிட வேண்டும், போட்டியிடுவோம். கூடிய விரைவில், அதிகமாக இன்னும் ஓரிரு நாட்களில் நாங்கள் போட்டியிடுவோம் என்கிற அறிவிப்பு வரும். அந்த அறிவிப்பில் எந்தெந்த தொகுதியில் யார் யார் போட்டியிடுவார்கள் என்கிற அறிவிப்பும் பெயருடன் கூடி வரும்.
சரி, நான்
கண்டிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி அரசியலில் போட்டியிடுகிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சிகள் என்னை போன்று தனித்து விடப்பட்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாக
அவர்கள் அனைவரும் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் கருத்துக்களையும் நாங்கள் கேட்க இருக்கிறோம். அநேகமாக நாளை அதற்கான கூட்டம் கூட இருக்கிறது.
சார் சார்
அந்த கூட்டத்தில் கலந்து பேசிவிட்டு யாராருக்கு எங்கெங்கு செல்வாக்கு இருக்கிறதோ அங்கங்கு அவர்கள் நின்று கொள்ளலாம்.
அவர்களை ஆதரிப்பது அப்படிங்கிற சரி, நான் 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 இதை இப்படி பார்க்கலாமா? லிட்டரலா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்தி அவர்கள் வலுவாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
மிக வேகமாக அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
வட மாவட்டங்களில் குறிப்பாக அவர்களுக்கு வலுவான வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய வாக்கு வங்கியை பிரிப்பதன் மூலமாக AIADMK அந்த பகுதியில் வெற்றி பெறுவதற்காக உங்களை தனித்து களமிறக்குகிறது.
ம் ம் <laughs> இது வந்து உங்களுக்கு உரிய அந்த கேள்வி கேட்கிற திறனின் அடிப்படையிலாக எழுந்த கேள்வியாக நான் இதை பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை நான் அப்படி பார்க்கல. நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நேற்று முன்தினம் நெய்வேலி பொதுக்குழு நடந்தவுடன் பத்திரிகையாளர்கள் சந்தித்தார்கள். அப்போது என்னை கேட்டார்கள், நீங்கள் வளர்ந்து வருகின்ற கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடுவீர்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எங்கள் கட்சி இருக்கிறது, அமைப்புகள் இருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்குகின்ற அளவுக்கு எனக்கு செல்வாக்கு இல்லை. ஆதலால் நான் செல்வாக்காக இருக்கின்ற இடங்களில் எமது கட்சி போட்டியிடும். மீதமுள்ள இடங்களில் நான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன், மீதமுள்ள இடங்களில் தமிழர் உரிமைக்காக, தமிழ் மக்களின் உரிமைக்காக பல்வேறு பிரச்சனைகள், ஈழத்தமிழர் படுகொலை, இன்னும் பல பிரச்சனைகளில் ஒத்த கருத்துள்ள தமிழர் நலனுக்காக களத்தில் போராடுகிற தமிழர் தலைமையை ஏற்று நடத்துகின்ற அரசியல் கட்சிகள் நான் போட்டியிடாத இடங்களில் என்னுடைய ஆதரவை கேட்டால் அவர்களை நான் ஆதரிப்பேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
ஆதரிப்பீர்கள். எஸ் சார்.
அதில்
ஆதரவு ஆதரவை கேட்டால் ஆதரிப்பேன் அப்படிங்கிற பட்டியல் AIADMK உண்டு இல்லையா?
AIADMK தான் எங்களுடைய தேவையில்லைன்னு எங்களை வெளியேற்றிட்டாங்களே.
இல்ல இல்ல மீதமுள்ள தொகுதியில் நீங்கள், ஏன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, ஈழம் தமிழர்கள் சார்ந்து, தமிழகத்தின் மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து இத்தனை பிரச்சனைகளை AIADMK சிறப்பாக செயல்பட்ட காரணத்தினால்தான் நான் என் மீதான தாக்குதலையெல்லாம் தாண்டி நான் அவர்களோடு கூட்டணியில் நீடித்தேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்கள் போட்டியிடாத தொகுதிகளில் நீங்கள் AIADMK ஆதரிக்கலாமேங்கிறேன்.
இல்லை AIADMK இல்லை, அதில் தான் நாங்கள் கண்டிப்பாக. ஆமாம், ஆனால் ஒரு கட்சியோட கூ இல்லை இல்லை ஒரு க இல்லை இல்லை ஒரு கட்சியோட கூட்டணியாக ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் எப்படி முடிவெடுத்துருக்கோம்னா, எங்கள் கட்சி எல்லா கட்சியிலும் அதிமுக, திமுக, புரியுதுங்களா, இந்த கட்சி, ஏன்னா எல்லா கட்சிகளிலும் நாங்கள் சொல்லி, இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ், பிஜேபியில் கூட அவர்கள் அந்த கட்சி மதவாத கட்சியாக இருக்கலாம், ஈழத்தமிழ் இன படுகொலை செய்து விட்டார்களாம். ஆனால் இன்னைக்கு பிஜேபியில் கூட அங்கே நடந்த இனப்படுகொலை என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் கட்சி நண்பர்கள் இருக்கிறார்கள். காங்கிரஸிலும் அப்படி ஒரு சில
தொண்டர்களின் அடிப்படையில், நீங்க வேட்பாளர்களின் அடிப்படையில் நாங்கள் ஆதரிப்போம்.
அதைத்தான் சொல்ல வரேன். அதாவது வேட்பாளர்களின் அடிப்படையில் எங்கள் ஆதரவு கண்டிப்பாக இந்த மொழி சார்ந்து, இன இனம் சார்ந்து குறைந்தபட்சம் அங்கே நடந்தது மனித படுகொலை, மனித பேரவலம் என்று சொல்லுகின்ற வேட்பாளர்களை ஆதரிப்போம்.
வேட்பா சார் வேட் வேட்பாளர்களின் வேட்பாளர்களின் அடி ஆ
அந்த தருணத்தில் அது வந்து Anbumani யாக இருக்கலாம், என்னுடைய நண்பர் சீமானாக இருக்கலாம், மதிப்பிற்குரிய திருமாவளவனாக இருக்கலாம், கம்யூனிஸ்ட் தோழர்களாக இருக்கலாம், அல்லது எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார். இன்னைக்கு சிபிஎம்ல இருக்கிற கம்யூனிஸ்ட் எழுத்தாளர் சாகித்யாக விருது பெற்ற சுவே ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்காக தனிப்பட்ட முறையில் வருத்தப்படுகிறார். ஐயா நல்ல கண்ணு கண்ணீர் சிந்துகிறார், தோழர் மகேந்திரன் கண்ணீர் சிந்துகிறார்.
சார் ரைட்.
அதற்காக நான் அவர் நாளைக்கு ஒரு வேட்பாளராக இருந்தால் போட்டியிடாத இடத்தில் அவரை ஆதரிப்பில் என்ன தவறு இருக்கிறது?
தனி தனிப்பட்ட தனிப்ப சார் தனி தனி தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் வேட் வேட்பாளர் அப்படிங்கிற ரைட் ஓகே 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 வேட்பா
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு திரு உபய திரு உபயகுமாரன் இன்னைக்கு பச்சை தமிழகத்தின் சார்பாக அந்த மண்ணுக்காக போராடுகிறார். அவரை ஆதரிப்பு என்ன தவறு?
தவறு இல்லை. வேட்பாளர் என்ற
காந்திய மக்கள் இயக்கத்துடைய அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் தலைவன் போட்டியிடுகிறார். அவர் நாளைக்கு போட்டியிட்டால் அவரை ஆதரிப்பில் எந்த தவறும் இல்லையே.
தவறு இல்லை தவறு இல்லை. வேட்பாளர் என்று
ஆக இப்படி நான் போட்டியிட்ட இப்போ இவர்களை ஆதரிக்கின்ற போது நீங்கள் சொன்ன அந்த குற்றச்சாட்டானது பாமகவுக்காக கொடிபிடித்து கோஷம் போட்டு சிறைக்கு சென்று தாலியை வித்து வீட்டை வித்து நிலத்தை வித்து அந்த கட்சியின் வேட்பாளராக இன்றும் நிறுத்தப்படுகிற அந்த அப்பாவி தொண்டன், அண்ணா நான் உன்னோடு இருந்தவன் தானே, என்னுடைய எனக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, என் தொகுதியில் நீங்கள் போட்டியிடவில்லை, அந்த உங்கள் வாக்குகளை எனக்கு அளியுங்கள் என்று என்னுடைய என்னுடைய ஆதரவை அந்த அன்பான தொண்டன், பாட்டாளி தொண்டன் என்னை அணுகி கேட்கின்ற போது நான் அவருக்கு கண்டிப்பாக ஆதரவு தெரிவிப்பேன்.
என்னை சார் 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 ஒரு ஒருவேளை ஒரு ஒருவேளை
கட்சிகளின் அடிப்படையில் இல்லை, கூட்டணியின் அடிப்படையில் இல்லை, என் மொழி சார்ந்து, என் இனம் சார்ந்து, என் மக்களின் உரிமைக்காக போராடுகிற களத்தில் இருக்கிற எவராக இருந்தாலும் சாதி மத கட்சி எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு தமிழன் என்ற அடிப்படையிலே நான் அவர்களை ஆதரிப்பேன்.
ஈழம்
அவர்கள் வெற்றிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன்.
ஈழம் ஈழம் உள்ளிட்ட விவகாரங்களை ஆதரிக்கக்கூடிய நிலையில் டாக்டர் Anbumani Ramadoss அவர்களையும் நீங்கள் ஆதரிக்க தயார்?
கண்டிப்பா. எனக்கு Anbumani க்கு என்ன என்ன இருக்கு? அவர் இந்த நாட்டுடைய பிறந்தவர் தான், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் தான், பச்சை தமிழன். மருத்துவர் Ramadoss அவர்களால் நிறுவப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக நான் கேள்வி எழுப்பினேன். வன்னியர் சங்கத்தின் சார்பாக அவர்கள் வைத்த கருத்துக்கு எதிராக சில இடஒதுக்கீட்டில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு குறித்து தான் எனக்கு முரண்பாடு.
Anbumani Ramadoss அவர்கள் முதலமைச்சர் முதல் Anbumani Ramadoss அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பீர்களா?
முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தான் சொன்னேன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஏற்கனவே அது அந்த அந்த பதிலே இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த யாரு வேண்டுமானாலும் முதலமைச்சராக வரலாம், அதற்கான உரிமைகள் இருக்கிறது. ஆனால் அந்த உரிமையை, அவருக்கு இருக்கிற அந்த உரிமையை மக்கள் அங்கீகரிக்கணும்.